Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த vlog வந்து நான் வெனஸ்டே அதுவுமே எடுத்ததுங்க. நேற்றுக்கு வீடியோவில் நம்ம வந்து இந்த மாதிரி கோயில் திருவிழாவுக்கு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சேம் மணி வந்ததுக்கப்புறம் திரும்பியும் பிள்ளைங்களை எல்லாத்தையுமே வீட்டில் விட்டுட்டு நானும் மணி மட்டும் போயிருந்தோம். இந்த வீடியோ அதை பற்றி தாங்க வந்து பார்க்க போகிறோம். இப்போ வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம்.
விசேஷத்துக்கு போயிட்டு டயர்டாகி வந்திருக்கோம். நீ கோழி குஞ்சு கூட விளையாடுற.
அரிசி போடுறேன்னு சொன்னா போடல.
நீ சமாதானம் புறா விடுற.
பாவத்தை. அப்புறம் எப்போ வந்த?
இப்போதான் வந்தோம்.
அப்போ இவ்வளோ நேரம் எங்கே போன?
மேலே ஆர்டர்.
கோலிமனூர் போனியா? ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்துலயே கண்ட்ரோல் பண்ண முடியல. கார்த்தியா பாதி தூரத்துல போய் ரோட்ல படுத்துட்டு உருள ஆரம்பிச்சிட்டா. எந்திரிட்டினா எந்திரிக்க மாட்டேங்கிறா. இந்த பிள்ளையா ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க, செல்ல ஒருத்தவங்ககிட்ட வாங்கிட்டாங்க.
ராஜிக்கு இந்த பிள்ளைக்கு சாமி வந்துச்சா இல்லையா?
இவன் எங்க போனான்னு தெரியல. மொத்தத்துல கொண்டு போய் அவங்க தீச்சட்டியை கொண்டு போய் அந்த இதுல தண்ணியில விடுறதுங்குள்ள சாமி சாமின்னு ஆயிருச்சு.
உனக்கு சாமி இல்லையாம்மா? வந்துருக்கணும்.
அங்க இருந்த எல்லாத்துக்கும் தான் வந்துச்சு, யாருக்கு தான் வரல.
ஏய், எல்லாரும் சாமி.
மணிமணி கூட வந்துச்சு.
பாப்பா உனக்கு சாமி வந்துருச்சா?
ஆமா ஆமா
ஆ வந்துருச்சா?
ஆமா, எல்லாத்துக்கும் தான் வந்துச்சு.
ஆ உண்மையாவா?
ஏமா உண்மையா வந்துச்சு, எனக்கெல்லாம் வரல.
உனக்கு வந்துச்சா? உனக்குமா? எத்தனை பேத்துக்கு சாமி வந்திருக்கு?
ராஜி கடைசியில காளிமுத்து தலையை பிடிச்சி ஆட்டாட்டுன்னு ஆட்டிருச்சு, மாவாட்டிருச்சு.
ஆ
இந்த ஆம்லா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சோம். பட் வந்து எங்கள்கிட்ட வந்து தேன் கிடைக்கல. ராஜாத்தி தான் கொடுத்து விட சொல்லியிருக்கோம். பியூரான 1 லிட்டரு தேன் வந்து நம்ம கையில இப்போ வந்து இருக்கு. இதை வந்து இன்னைக்கு ஆக்சுவலா வந்து இது பறிச்சே ஒரு 2-3 டேஸ் ஆயிடுச்சு. இதை வந்து எங்களோட வீட்டு யூசேஜுக்காக இப்போ நான் போட்டு வைக்க போறேன். இது எப்படி வருது அப்படின்றது தெரில. நல்லா இருந்துச்சு அப்படின்னா நான் இதோட ரிவ்யூ எப்படி இருக்கு அப்படின்றத நான் ஷேர் பண்றேன். இதை நான் வந்து டைரக்டா அப்படியெல்லாம் யூஸ் பண்ணல. இதை எடுத்து உப்பு மஞ்சத்தூள் லைட்டாக போட்டு நல்லா கழுவி ஒரு நாள் ஃபுல்லாக ட்ரை ஆக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ அதெல்லாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதில் வந்து கொஞ்சம் தேன் மட்டும் ஊற்றி யூஸ் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் புதுசாக மரத்துலேருந்து பறிச்சுட்டு வரும் பார்த்தீங்களா, அதை அதுக்கப்புறம் வந்து போட்டு திரும்பியும் கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ் பண்ணணும்.
அது வேற இதில் பண்ணணும்.
அது வேற இதில் வந்து போட்டுக்கலாம்.
போட்டு காய விடணும்ல. இது எப்படி பண்ணணும்னு தெரியுமா?
இல்லை, இது குறைஞ்சது இந்த ஆம்லால இது ஊறுறதுக்கு 20 டேஸ் ஆகும்.
அப்பா
சரியா?
சரி சரி
இன்னைக்கு ஈவினிங்குள்ளேயே அந்த நெல்லிக்காவும் கிடச்சிச்சு அப்படின்னா மொத்தமாக போட்டு ஊற வச்சிட்டோம் அப்படின்னா இப்போ இது வரைக்கும் இருக்கு அப்படின்னா நம்ம வீட்டு யூசேஜ் கண்டிப்பாக வச்சுக்கலாம்.
சரி சரி, பண்ணுங்க பண்ணுங்க.
கிளம்பிட்டியா? 1:30.
மீனாவுக்கு நேற்று தூங்காது, இன்னைக்கு தூக்கம் தூக்கமா. எங்களுக்கு எப்படி இருக்கும் தூக்கம் இல்லாமல் இருந்தா? அது மாதிரி தான் பழி வாங்குறதுக்கு சொல்ல, நைட் டியூட்டி பார்க்குறவங்களோட கஷ்டம் என்னன்றது புரிஞ்சுக்கோங்க.
நான் புரிஞ்சுக்கணும்னு சொல்லவே இல்லையே.
எரிச்சல் இல்லை, ஜென்ரலாக வந்து இப்போ உனக்கு அப்படியே எரிச்சலாகவே இருக்கும் கரெக்டாக. எனக்கு இப்படி தான் நைட் டியூட்டி பார்த்துட்டு வந்து அடுத்த நாள் வந்து
எரிச்சலான்னு இல்லை, எப்படா டைம் கிடைக்கும் கொஞ்ச தூங்கணும் அப்படின்னு தோணும்.
இதுவே ஒரு நாள்லாம் தெரியாது, ரெகுலராக அதை பண்ண பண்ண எரிச்சல் ஆகும். இந்த எரிச்சல் தான் வந்து சில நேரம் வந்து ஆக்ரோஷம்.
சரி, இனிமேல் நீ வந்தோன்னா உனக்கு தூங்க டைம் தரேன் போதுமா? இதுக்கு தானே இந்த டைலாக் விடுற.
அப்படி இல்லை சொல்கிறேன், நைட்டு தூக்கம் இல்லைன்னா அப்படி தான் இருக்கும். நேற்று தூக்கம் இல்லாததுக்கு இன்னைக்கு தூக்கம் வருதா?
ஆமாம் இல்லை, முந்தா நேற்று காலையில் நேற்று
சரி போவோமா? இப்போ எங்கே போகிறோம்னா கறி விருந்து சாப்பிட போகிறோம். மீனாங்க ஆல்ரெடி சாப்பிட்டாங்க.
ஆமாம், சாமி முடிச்சோன்னே.
நடந்தே போகிறோம்
எங்க ஊருக்கா?
உங்கள் அண்ணன் ஊருக்கு.
நீ எல்லாம் காலையில வந்திருக்கணும்.
ஆக்சுவலாக பைக் என் ஃப்ரெண்டு வீட்டில் நிற்கிது, அதனால் நடந்தே போய் எடுத்துகிட்டு போக போகிறோம்.
இல்ல, நீ திருவிழாக்கு ஆக்சுவலா காலையில வந்திருக்கணும்.
அதான் சொல்லிட்டியே,
எப்படி இருந்துச்சு தெரியுமா? பயங்கரமா இருந்துச்சு.
பயங்கரமாக இருந்தது. கவர் பண்ணே இல்லையா?
கவர் பண்ணிருக்கேன், பாதிக்கு மேல பண்ணவே முடியல. எங்க அவங்க உருள்றவங்கள பிடிக்கிறதுக்கே எனக்கு சரியா போயிருச்சு.
மதியத்துக்கு மேலே நானும் மணியும் மட்டும் திரும்பி வந்து கோயிலுக்கு போயிட்டுருக்கோங்க. பாப்பா தம்பி 2 பேருமே வந்து வீட்டில் விட்டோம். நல்லா தூங்கிட்டாங்க. மொதல் நாள் ஃபுல்லாக தூக்கம் இல்லாததுக்கு. மணி வந்து ஆஃப்டர்நூன் ஒரு 11 மணிக்கு தான் வந்தார். அங்கே வரவே இல்லை. அதனால் சரி அவருக்கு கூட துணைக்கு வந்து நானும் சேர்ந்து போயிட்டுருக்கேன். அண்ணாங்க வீட்டில் பார்த்திங்கன்னா காலையில் சாமி வந்து அலங்காரம் பண்ணி எடுத்துகிட்டு வரையிலே அங்கேயே வெட்டின கெடா வந்து அண்ணாங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ வந்து அவங்க வீட்டில் வந்து காலையிலேயே வந்து விருந்து விருந்து ரெடி ஆயிருச்சு. அப்போவே தான் சாப்பிட்டு நானும் அம்மா எல்லாருமே வந்து கிளம்பி ஊருக்கு வந்தோம். இப்போ மணி கூட வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து வந்திருந்தேன். மணி வந்து இப்போ கொஞ்சம் சாப்பிட்ருக்கேன் அப்படியே.
நான் என் தம்பி வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன். ராஜி கூட நான் சண்டை, சரியா? அவன் கூட நான் சண்டை, அதனால என் தம்பி வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
காலையிலே வெளுத்து கட்டாங்க. டிஃபனுக்கு போல எல்லாம் இட்லி தோசை திம்பா, நம்ம கறி குழம்பு தான் திம்போம்.
ஏய், அதான் 10:30க்கு தானடி போட்ட.
எல்லாம் டயர்டில் இருப்பீங்க போலயே.
புடிச்சிட்டு போனதுல போட வேடான்னு பேசுற.
எனக்கு என் மகன் வேற காணோம். இவனை
இந்த பிள்ளை பிள்ளைய காணோம், எங்க தெரியலையே காணு. நான்
அத இந்த நேத்து ஒருத்தர் ஆடு புடிச்சிருந்தாருல, ஆடு.
அதே தான்
ராஜி, நான் இல்லாமல் போயிட்டேன். நான் இருந்தால் எல்லா வீடியோ கவர் பண்ணியிருப்பேன்.
அது என்ன தெரியும்?
நீ வந்திருந்தீங்கன்னா கவர் பண்ணிருப்ப. ஆனா உருள்றவங்களுக்கு யாரோ ஒருத்தர் புடிச்சிருப்ப. பொண்ணு இவனை புடிச்சிருப்ப, இல்லாட்டி கார்த்தியாவை புடிச்சிருப்ப.
நான் வீடியோ தான் எடுத்திருப்பேன்.
ஆமா, உன் தங்கச்சி உருள ஆரம்பிச்சது. சிவராஜுக்கு வேற கோயில்கிட்ட வர வர தங்கச்சிக்கு வேற இப்படி ஆகுதுன்னு சொல்லி கண்ணீர் வேற, எனக்கு சிரிப்பு வருது. அந்த பிள்ளையா அங்க இருக்க வேப்பந்தலை புடுங்கி குடுக்காங்குது. அவன் குழந்தனார் பொண்டாட்டி தான்.
சரி, நாளைக்கு திரும்பி சாமி வருமா?
நாளைக்கு வரேன்.
சாமி திட்டு பாரு, வர சாமி, நீ வா சாமி.
சரி வந்துடுறேன், நாளைக்கு வந்துடுறேன். நாளைக்கு வர்றோம்.
பாய்.
சரி.
ரித்திவின் எனக்கு மகளிர் ரித்திவின் போட்டு வந்துட்டான்.
நீ அங்க சாப்பிட்ட சேம் இங்கேயும் அதே மெனு தான். இங்க நான்
அழகு குத்துன டயர்ல படுத்திருக்கா?
ஆமா, அளவு குத்துன டயர்ல தூக்கம்.
இப்போ நம்ம கோயில் திருவிழாக்காக போயிருக்கோம்லங்க. இந்த ஊரில் என்ன ஃபேமஸ் அப்படின்னா, ஃபுல்லாக எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து அனுப்பக்கூடிய இந்த மோர் மிளகாலாம் இருக்கும்லங்க, வத்தல் போடுவாங்கல்ல, அந்த பிஸ்னஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த ஊரில் தாங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. எங்கே பார்த்தாலும் வந்து ஃபுல்லாக அந்த செட்டு மாதிரி போட்டு மோர் மிளகாக்கு வந்து ரெடி பண்ணி அங்கங்கே போட்டிருப்பாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்த டயர்டில் எல்லாருமே நல்லா தூக்கங்க. பாப்பா தம்பியும் வந்து எந்திரிக்காம தான் இருந்தாங்க. நாங்களும் வந்து நல்லா ஒரு தூக்கத்தை போட்டு எந்திரிச்சாச்சு. ஈவினிங்க்கு மேலே வந்து மொச்சை விற்றுட்டு வந்துட்டு இருந்தாங்க. நாட்டு மொச்சை அத்தையும் வந்து வாங்கியிருந்தாங்க, அம்மாவும் வாங்கியிருந்தாங்க. கொஞ்சம் மட்டும் உரிச்சு கொடுங்க, அதை வந்து மணி வந்து மசாலா போட்டு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அப்படியே அதுக்காண்டி வந்து அதை உரிச்சு தர சொல்லி வாங்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோஸ் வந்து நான் வியாழக்கிழமை காலையிலேருந்து எடுக்க ஆரம்பித்தேங்க. ஈவினிங்க்கு மேலே அந்த அன்னைக்கு வந்து பெருசாக எதுவும் வீடியோஸ் எதுவும் எடுக்கலை. தம்பி வெனஸ்டே வந்து ஸ்கூல் லீவ் போட வச்சுருந்தான். இப்போ வந்து தேர்ஸ்டே அதுவும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லி தான் காலையிலேயே வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். தேர்ஸ்டே அதுவும் வந்து மணி வந்து டியூட்டிக்கு வந்து லீவ் போட்டிருந்தாருங்க. ஒன் டே மட்டும் லீவ் போடுங்க, ஈவினிங்க்கு மேலே அங்கே கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் லீவ் போட்டிருக்காரு. தம்பிக்கு வந்து காலையில் வெண்டைக்காய் ரைஸ் செஞ்சு தம்பிக்கு வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டுட்டேன். இந்த வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங்க்கு மேலே எடுத்தேன். கொஞ்சம் அந்த அன்னைக்கு வந்து காலையில் மகிழினி கிட்ஸ் வரலையே வேலை இருந்துச்சு, அதை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
கிளம்பிட்டோம். நேற்று பார்த்துருப்பீங்க கோயில் திருவிழாக்கு நாங்கள் போன வீடியோஸ். இன்னைக்கு வந்து சாமி வந்து கொண்டு போய் வந்து கரகம் விட போகிறாங்க. ஸோ வந்து மஞ்சள் நீர் விளையாட்டு.
அதனால மஞ்சள் கலர்.
நாங்கள் இத்தனை வருஷம் வந்து அந்த ஊரில் வந்து இந்த மாதிரி ஒரு டைம்ல போனதே கிடையாது. தான் ஃபர்ஸ்ட் டைமு. எப்படி என்னன்றதுலாம் தெரியல.
நான் போனதே கிடையாது.
நானே போனதில்ல, நீ எப்படி வந்திருப்ப?
ம்.
ஸோ அதான் ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு கிளம்பிட்டோம். சரி இப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலான்ட்டு. தம்பி ஆக்சுவலாக வந்து இந்த கருப்புசாமி வேஷம்லாம் போடுவாங்களா, அதெல்லாம் போட்டு முடிச்சிட்டாச்சு அப்படின்னு சொன்னாங்க. சரி அட்லீஸ்ட் அதில் யாராச்சும் வீடியோ எடுத்திருப்பாங்கல்ல, அது எப்படி தான் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு நானும் அந்த வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
ஓகே.
எப்படி இருந்துச்சுன்றத வீடியோட எண்டில் சொல்கிறோம். சரி வாங்க அப்படியே போய் பார்ப்போம்.
சரி, ஏதோ ஒன்று. சரி, போய் பார்ப்போம். ம்.
ஈவினிங்க்கு மேலே தாங்க வந்து கோயிலுக்கே வந்து போக போகிறோம். ரித்வின்னு ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். வந்தோடனே தம்பி வந்து ஹோம்ஒர்க்லாம் பண்ண வச்சுட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு ஒரு 6 o'clock ஆயிடுச்சுங்க நாங்களும் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு.
புடிச்சா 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 புடிச்சா. இங்கே கிட்ட கோழிக்கிட்ட கொண்டு போ. வா வா மீனா, அந்த பிள்ளைய விட்டுட்டு வா, போலாம்.
எடுத்துக்கிட்டேமா.
நாங்களும் வந்து டூ வீலர்லேயே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க போகிறோம். ஏன்னா அவங்க சாமியெல்லாம் கரகம் முட்டுறதுக்கு நைட்டு வந்து 10 o'clock மேலே ஆயிரும். சரி போயிட்டு கொஞ்சம் நேரம் மட்டும் இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து ஆக்சுவலாக இப்போ வந்திருக்கோம்.
இப்படி இருந்தா வந்திருக்க மாட்டோன்றியா?
ஃபேமிலியோட ஒரு செல்ஃபி எடுங்க எல்லாம்.
தம்பி வந்து கருப்புசாமி வேஷம் போட்டிருந்தா அப்படிங்க. உள்ள வரையிலே ரித்வினே பார்த்துட்டு ஃபேஸை பார்த்துட்டு பயந்துட்டேன் யாரோ அப்படின்ற மாதிரி.
ஐயோ.
ஐயோ, ஏலே ஏலே முத்தம் கொடுத்துறானா.
எங்கள் ஊர் சைடும் வந்து இந்த மாதிரிலாம் மேக்கப்லாம் போடுவாங்க. சாமி வந்து கரகம் தூக்குற அன்னைக்கு அதே மாதிரி இவங்க ஊர்லேயும் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. தம்பி வந்து அதில் கருப்புசாமி வேஷம், ஒவ்வொருத்தவங்க வந்து பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி எல்லாம் மேக்கப்லாம் போட்டிருந்தாங்க. இந்த தண்ணி ஊற்றுற தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தம்பி முறை, மணிக்கு வந்து ஒரு மாப்பிள்ளை முறை வருது. அதனால் வந்து மஞ்சள் தண்ணி வந்து ஊற்றிட்டுருக்கா. அப்படி ரித்வின் கொஞ்ச நேரம் வந்து தண்ணி ஊற்றுறதுக்கெல்லாம் அழுதுகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவனும் ஒரு ஃபார்முக்கு வந்துட்டாங்க. அப்புறம் தண்ணி வந்து பிடிச்சி எல்லாத்து மேலே ஊற்ற ஆரம்பிச்சிட்டான்.
ஊற்றி விட்றா, கிச்சா மாலை ஊற்றி விட்றா.
அவன் என்ன சொல்றது, இப்படியா எல்லாம் ஊத்தி
ஏ தலையா யாரு? ஏய் வீட்டுக்குள்ள எல்லாம் போய்
சரி, போயிட்டு வந்துடுறேன்.
ஆ பார்த்து போங்க. அப்பா நல்லா புடிச்சுக்க.
ரித்வினே வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலான்னு ரொம்ப நச்சிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ தான் வந்து சாமியை வந்து கரகம் வந்து தூக்கிட்டு போனாங்க. சரி நம்ம கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம் மணி அப்படின்னு சொன்னேன். சரி இந்த பிள்ளைங்களை கொண்டு போய் நான் விட்டுட்டு திரும்பி வரேன் அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு தான் நானும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சாமி வந்து எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. அதெல்லாம் வான வேடிக்கை இதெல்லாம் வந்து பட்டாசுலாம் வெடிச்சுக்கிட்டே போயிட்டுருக்காங்க. அதையும் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தோம். மணி விட்டுட்டு அடுத்த ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே வந்துட்டார்.
நாங்களும் அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோங்க. ஏன்னா ஒரு 9:30க்கு மேலே ஆச்சு. இன்னும் குறைஞ்சது 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். பிள்ளைங்க ரொம்ப அழுக ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்றதுக்காண்டி நானும் மணி வந்து கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்தோம். சேம் தூங்கவே இல்லை, விளாண்டுக்கிட்டு தான் இருந்தாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லோரும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.